பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிறது தான், அவர்கள் விரும்புவது ஒரு பிணம் விழுவணும், கூட்டம் கூட்டமாக இளவு விழணும்.
எளவு
நிர்வாக ரீதியில் திமுகவை அடித்து திமுக மீது புகார் சொல்லி குற்றம் சொல்லி அப்படின்லாம் சொல்லி மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாதுங்கிறத அவர்கள் ஒவ்வொரு தேர்தலையும் உணர்ந்துட்டாங்க.
திட்டங்கள்லாம் வந்து சரியில்லைன்னு சொல்ல.
அவர்களுக்கு தேவை இளவு. நேச்சுரல் கலாமிட்டிஸ் வரும்போது, சென்னையில் மழை பெருமழை வரும்போது இது மாதிரியான சுச்சுவேஷன்களை எடுத்துட்டு அதில் இல்லாத கொள்ளாதெல்லாம் பரப்புவோம். அதாவது திட்ட ரீதியாக ஏதாவது சொன்னீங்கன்னா கூட அதில் புகார் இருந்தால் திமுக தரப்புலேருந்து பதில் சொல்லுவாங்க. இதில் கண்ணீரோடு நிற்கக்கூடிய தரப்புன்னு ஒன்று கிடையாது. ஆனால் இது மாதிரியான இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போது அதில் பாதிக்கப்பட்ட மக்கள்னு ஒருத்தங்க இருப்பாங்க. இந்த மக்களுடைய கண்ணீருக்கு பின்னாடி என்ன பொய்ய வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறதான் அவருடைய திட்டம். இப்ப கொண்டு வந்திருக்கிறது வந்து சாத்தனூர் அணையை இரவில் திறந்து விட்டார்கள் அப்படின்னு அன்புமணி தான் முதல் முறையா ஒரு பிரஸ் மீட்ல ஆரம்பிச்சுடுறார்.
இன்று காலையில இரண்டு மணி அளவில் சாத்தனூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கன அடி நீர் வினாடிக்கு திறந்து விடப்பட்டது. இந்த செய்தி யாருக்கும் தெரியல.
அதாவது செம்பரப்பாக்கத்தை ஈக்குவேட் பண்ணி, செம்பரப்பாக்கத்தில் என்ன நடந்ததுன்னா அன்னைக்கு ஜெயலலிதாவை சந்திக்கவே முடியவில்லை, பொதுப்பணித்துறை அதிகாரிகளால் சந்திக்க முடியவில்லைங்கிறதான் அன்றைக்கு இருந்த நிலை.
ம்
அன்றைக்கு தேக்கி வைத்த நீரை ஒரே இரவில் திறந்துவிட்டு இறந்தவர்களோட எண்ணிக்கை அவர்கள் ஆட்சியிலேயே சொல்லப்பட்ட நம்பர் இருக்கு.
நானூற்றி நாற்பத்தி ஏழு
நானூறு பேர் இறந்ததற்கான ஆதாரம் அவர்களே சொல்லியிருக்கிறார்கள்.
நானூற்றி நாற்பத்தி ஏழு பேர் அதிமுக ஒப்புக்கொண்ட எண்ணிக்கை.
அப்போ எண்ணிக்கை அப்போ செம்பரப்பாக்கத்தை திறந்து விட்டதால் சென்னை மூழ்கியது, அதனால் பாதிக்கப்பட்டு உயிரை இழந்தவர்கள் மட்டும் நானூத்தி சொச்சம். சாத்தனூர் அணையை முன்னறிவிப்பே இல்லாமல் திறந்து விட்டார்கள்ங்கிற பொய்யை முதல்ல அன்புமணி சொல்றார். இப்ப வரைக்கும், அதாவது நீர்வளத்துறை அமைச்சர் விளக்கம் அறிக்கை விரிவான அறிக்கை கொடுத்ததுக்கு பிறகும் தான் சொன்னதிலேயே அவர் நிற்கிறார், அரசு பொய் சொல்லுகிறது. அரசு பொய் சொல்லுகிறது என்றால் என்ன பொருள்?
அறிக்கையை படிக்கலைன்னு அர்த்தம். கூறுகட்ட குக்கரு.
இல்ல, எனக்கு என்னன்னா ஏதாவது ஒரு பிசகை அரசாங்கம் செய்து அதிலிருந்து இவர்கள் குற்றச்சாட்டு பிடிச்சா கூட எதிர்க்கட்சி அரசியல் தான் செய்யணும். இல்லை, அரசாங்கம் இந்த விவகாரத்தில் மிகச்சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அதாவது பத்தாவது மாதமே இந்த பருவமழைக்கு சாத்தனூர் அணைக்கு நிரம்பும் அளவுக்கு நீர் வந்துவிடும்னு அப்போதே வெள்ள அபாய எச்சரிக்கையை பத்தாவது மாசம் கடைசியிலேயே கொடுத்துட்டாங்க.
ம்
ஒரு மாதம் முன்பே கொடுத்து விட்டார். வெள்ள அபாய அறிக்கை என்பது கரையோரத்தில் வாழக்கூடிய மக்கள், அந்த கரைப்பகுதியில ஐம்பது ஆண்டுகளாக இப்படிப்பட்ட நீர்வரத்தே இருந்ததில்லை. ஐம்பது ஆண்டுகள் நீர்வரத்து இல்லைன்னா தன்னை போல என்ன ஆகும்? ஆற்றோன் கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய ஏழை வாழைகள் குடிசை போட்டு சின்னதாக வீடு கட்டி கண்டு வசிக்க தொடங்குவார்கள்.
ஆக்கிரமிப்பாகும்.
இதே ஆக்கிரமிப்புகளை நீங்கள் அகற்ற போனீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் இங்கே முப்பது வருடங்களாக வசிக்கிறோம், ஓட்டு கேட்க மட்டும் வரீங்க, எங்களை இப்படி அடிச்சு துரத்துறீங்களே அப்படின்னு இவர்கள் கேட்பார்கள். கேட்பதை இதே ஊடகங்கள் எடுத்து இதுதான் விடியலா, அப்படின்னு கேட்பாங்க.
ம் பூர்வ குடிகளை அப்புறப்படுத்துகிறாங்க.
இது வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நிலைமை. ஆற்றோரங்களில் ஏழை எளிய மக்கள் இது மாதிரி ஆக்கிரமிப்பு செய்து வசிக்கிறார்கள். அந்த ஆக்கிரமிப்பு பிரச்சனைக்குரியதாக ஆகும்போது கோர்ட்ல ஏதாவது தீர்ப்பு வாங்கும்போது அதை அகற்ற வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுது. இந்த ஆற்றுப்படுகையை பொறுத்த வரைக்கும் கடந்த ஐம்பது வருடங்களில் இல்லாத மழைப்பொழிவு வரும். முதல் வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து பத்தாவது மாத கடைசியில கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பருவமழை புயல் நெருங்கக்கூடிய நேரத்தில், அதாவது ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதிக்கு வந்து காலையில பதினோரு மணிக்கே பதினைந்தாயிரத்து ஐநூறு கன அடி நீர் வந்து அணைக்கு வர தொடங்கி இருக்கிறது. உடனே அதை விட ஐயாயிரம் கன அடி அதிகமாக பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு அடி வந்து திறந்து விடுவதற்கு இரண்டாவது வெள்ள அபாய எச்சரிக்கை. மூன்றாவது அன்றைக்கு ஏழு மணிக்கு, மாலை ஏழு மணிக்கு நீர்வரத்து இருபத்தைந்தாயிரத்தி அறுநூறு அடியாக அதிகரிக்கிறது. நீர் திறப்பு இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அடியாக திறந்து விடப்படுகிறது. இதற்கு பிறகு மூன்றாவது மூன்றாவது எச்சரிக்கைக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீர் திறப்பு அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. நான்காவதும் வந்து வெளிவந்ததற்கு பிறகு ஐந்தாவது அபாய எச்சரிக்கை தான் விடிகாலையில ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு வந்திருக்கு. இந்த இடைப்பட்ட நேரம் இருக்கு பாத்தீங்களா, ஒன்னாம் தேதி மதியத்திலிருந்து இரண்டாம் தேதி விடிகாலை வரைக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்துல தான் இந்த சாத்தனூர் அணைக்கான நீர்பிடிப்பு பகுதிகளில் ஐம்பத்தி ஐந்து சென்டிமீட்டர்ல இருந்து நாற்பது சென்டிமீட்டர் வரைக்கும் பல்வேறு பகுதிகளில் வரலாறு காணாத மழை பெய்து இதுவரைக்கும் இருபத்தைந்தாயிரம் முப்பதாயிரம் கன அடியாக வந்து கொண்டிருந்த நீர் ஒரு சில மணி நேரங்களில் லட்சம் கன அடியாக மாறுகிறது.
மழை பெஞ்சிருக்கு.
அதற்கு பிறகு அந்த அணையுடைய கொள்ளளவை தாண்டி எவ்வளவு இருந்தாலும் திறந்துதான் விடணும்.
ம்
ஏன்னா கடந்த ஒரு மாதமாகவே அங்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில அங்கிருந்து மக்கள் அப்புறப்படுத்தி விட்டு விட்டார்கள்.
ம்
அவர்களால் அங்கிருந்து எடுத்துட்டு போக முடியாது அசையாத சொத்துக்கள். எந்தெந்த உடைமைகளை அங்கிருந்து எடுத்துட்டு போக முடியாதோ அதை விட்டுட்டு அவர்கள் இப்பவும் சொல்றாங்க பாருங்க, அன்புமணி இப்போது பேசும்போது எங்களுக்கு இதை பத்தி தெரியலன்னு அவங்க வேற யாரும் சொல்லல, அன்புமணி தான் அதை கிளப்பி விடுறாரு. இப்ப வரைக்கும் வந்திருக்க வீடியோக்கள்ல எங்களை படகு வைத்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஆதாரங்கள் தான் இருக்கே தவிர, அந்த மக்கள் முன்னாடியே அவர்களுக்கு தாலுகா ஆபீஸ் மூலமாக இதுக்குன்னே ஒரு அலுவலர் உண்டு, இதை வந்து மைக் வச்சு ஸ்பீக்கர் வச்சு ஊர் ஊரா போய் அந்த ஹேபிடேஷன் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏரியாலும் கரையோர பகுதிகளில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஜீப்பு கட்டி சொல்லியிருக்காங்க.
சொன்னதுனாலதான் அவர்கள் நகர்ந்துட்டாங்க. இப்ப அன்புமணி சொல்லணும், இது முன்னறிவிப்பின்றி திறந்து விடப்பட்டதால் இது தெரியாமல் அங்கே உறங்கிக் கொண்டிருந்தவர் எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு அவர் சொல்லணும்.
ம்
அப்படி இல்லைன்னா அப்ப என்ன நடந்திருக்குன்னா அவர்களால் எதையெல்லாம் எடுத்துட்டு போக முடியாதோ அதெல்லாம் முழுகி இருக்கு.
ம் ம்
இப்படி ஒரு மழைப்பொழிவு வரும்போது இத்தனை லட்சம் கன அடி தண்ணீர் திறந்து விடப்படும் போது கரையை மீறி தண்ணீர் வருது. நீர் மேலாண்மை பொறுத்த வரைக்கும் ஒரு அணை, இந்த அணையிலிருந்து இவ்வளவு தண்ணீர் அதிகமாக வருகிறது என்றால் இப்ப ஒரு லட்சம் கன அடியை ஏன் நீங்க முன்னாடியே, அதாவது மழை வருவதற்கு இரண்டு நாளைக்கு முன்னாடியே திறந்து விடுன்னு அன்புமணி கேட்டார்னா அவரை விடவும் முட்டாள் இருக்க முடியாது.
ஆமாம்,
இந்த புயல் அந்த பகுதியில் மழைப்பொழிவாக மாறுங்கிறதுக்கு அதற்கு முந்தின நாள்ல எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ஏன்னா புயல் வந்து சென்னையை நோக்கி வருதுன்னு தான் வந்து கணக்கு. திடீர்னு அதுதான் வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து அது ம்
திருவண்ணாமலை பகுதியில பொழிய தொடங்குகிறது. சரி, இப்போ இந்த மழை இங்கு வரும்னே தெரியாம தேக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீரை ஒரு லட்சம் கனஅடியை திறந்து விட்டு இருந்தோம்னா இதே வாய் என்ன பேசும்?
ம்.
தமிழ்நாட்டுல விவசாயிகள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள், கடலுக்கு வெட்டியாக தண்ணீரை அனுப்பி விடுகிறது திமுக அரசு.
ஏன் இவர் சொன்னாருங்க, காவேரியில் வந்து த தண்ணி வருது, ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணி.
சொன்னவங்க தானே.
edapadi படுத்து பார்த்துட்டாரு, அடக்க முடியல, அவ்வளோ தண்ணியை திறந்து விட்டாங்க கர்நாடகாவில். ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணி காவேரியில் போகுது, வேற வழியே இல்லை, கடலுக்கு தான் போய் ஆகணும். அது ஒரு நதியினுடைய போக்கு கடலுக்கு போய் சேர்றது. அன்னைக்கு இதே அன்புமணி வந்து கடலில் வெட்டியாக கலக்குது, கடலில் வெட்டியாக கலக்குது, ஐயோ ஐயோ கடலில் வெட்டியாக கலக்குதுன்னு சொல்லி பேசுனாங்க.
ம் எனக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க புரியல, எவ்வளவு மடையர்களாக மக்களையும் இதையெல்லாம் கேட்கக்கூடியவர்களையும் நினைத்தால் இவர்களால் இந்த லாஜிக்கை திரும்ப திரும்ப பேச முடியும். அதாவது ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கை, முதல் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டு ஒரு மாதம் ஆகிவிட்டது.
ம்
இந்த முதல் வெள்ள அபாய எச்சரிக்கைக்கே பொருள் என்னன்னா, அந்த பகுதியில் வெள்ள நீர் எப்போது வேண்டுமானாலும் கரை புரண்டு வரலாம், அது ஆபத்து அப்படிங்கறதான்.
ம்
ஐந்தாவது கூட விடுங்க, ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு வர்றது எல்லாரும் தூங்கி இருப்பாங்கன்னு விட்டுலாம்.
ம்
நான்கு வர்ற வரைக்கும் அட்லீஸ்ட் மூன்று வெள்ள அபாய எச்சரிக்கை வர்ற வரைக்கும் அங்க யார் இருந்தா? முதல்ல அங்க யாருமே இல்ல.
ம்
இப்போது மூழ்கி இருப்பது அவர்களுடைய உடைமை.
இல்லை, இந்த ஒட்டுமொத்த சினாரியோவில் இவ்வளோ பெரிய கடுமையான இருபத்தையாயிரம் முப்பதனாயிரம் கோடி ரூபா நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மனித வளம், அதாவது ம மனிதர்கள் சம்பாதித்த சொத்து, விவசாய இது இதெல்லாம் வந்து அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி கணக்குகள் வந்துகிட்டு இருக்கு. இவ்வளோலையுமே உயிரிழப்புன்னா ஒரு ஏழு பேர் வந்து நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் மண் சரிவில், நிலச்சரிவில் சிக்கி சேர்ந்து, அது வந்து ஒரு ஆக்சிடென்ட்டு, அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஆ
சிக்கி இறந்தவர்கள். அது ஒரு குன்றுங்க, அங்க வந்து எந்த ஒரு சுனையோ நீர்வீழ்ச்சியோ கிடையாது.
ம்
திடீர்னு இப்படி ஒரு மழை அந்த குன்றுல பெய்து இப்படி தற்காலிக நீர்வீழ்ச்சி எல்லாம் வந்து உருவாகும்னா யாருமே எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்கல.
இன்னொன்று, ஒரு அணையில ஒரு நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள்னு இருக்கு. எவ்வளவு நீர் வந்தால் எவ்வளவு நீரை திறந்து விடலாம், எவ்வளவு வரைக்கும் திறந்து விடுவது ஆபத்தற்றது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. இங்கு மூன்று முறை நான்கு முறை வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுத்ததால தான் லட்சம் கன அடியை திறந்து விட்ட பிறகும் அந்த அணையை பாதுகாக்கணும். ஒருவேளை இந்த அணையை பெண்ணை இதை நிறுத்தி வச்சிருக்கணும், நிறுத்தி வச்சுட்டு விடிய காலையில் திறந்து விட்டுருக்கணும்னு சொல்ல வராங்களா? அப்படி செய்திருந்தால் அணை உடைஞ்சு ஒட்டுமொத்த தண்ணியை வெளியே வந்திருந்தா கிட்டத்தட்ட கரையோர கிராமங்கள் எல்லாமே மூழ்கி போயிடும்.
அதைத்தான் அவங்க விரும்புகிறாங்க.
விரும்புறாங்க.
அது அவங்க விரும்பினது அது. ஆனால் உடஞ்சிருக்கணும், அங்கே ஒரு ஒரு இருபது முப்பது கிராமங்கள் அழிஞ்சு போயிருக்கணும், மக்கள் செத்து போயிருக்கணும், அந்த இலவை வச்சு அரசியல் பண்ணியிருக்கணும். இதைத்தான் வந்து பாமக விரும்புது அங்கே.
இந்த வேலையை செய்துவிட்டு இப்போது வரைக்கும் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு, நீங்க வந்து ஜாஸ்தியா திறந்து விட்டுருக்கணும்.
ம் ம்
இப்போதும் ஜாஸ்தியா திறந்து விடணுமா, ஜாஸ்தியா திறந்து விடக்கூடாதா, எவ்வளவு திறந்து விடணுங்கிறதுக்கு அந்த துறையில் யார் ஆட்சியில் இருந்தாலும் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கு. அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை செம்பரப்பாக்கத்து விவகாரத்துல பின்பற்றலைங்கிறதா இன்னைக்கு இருந்த பிரச்சனை. இன்னைக்கு நீ உண்மையிலேயே சோத்துக்கு உப்பு போட்டு திங்கக்கூடிய ஆளாக இருந்தால், உன் மண்டையில கொஞ்சமாவது மூளைன்னு ஒண்ணு இருந்தால், இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை மீறியோ அல்லது அலட்சியமாகவோ நீர்வளத்துறை அதிகாரிகள் செயல்பட்டு இருக்கிறார்கள், அரசாங்கம் செயல்பட்டு இருக்குன்னு நீ வந்து ஆதாரப்பூர்வமா சொல்லு.
நீர்வளத்துறை அமைச்சர் தேதி வாரியாக, நேரம் வாரியாக, ஊர் வாரியாக இதை எவ்வளவு திறந்து விட்டிருக்கிறோம்.
ஊர் வாரியா நீர்பிடிப்பு பகுதியில் எவ்வளோ மழை பெஞ்சிருக்குது, கேட்ச்மெண்ட் பாயிண்டில் இங்கே த அணைக்கு எவ்வளோ நேரத்தில் தண்ணி வந்துச்சு, நாங்கள் எவ்வளோ நேரத்தில் திறந்து விட்டோம். செயற்பொறியாளர் இருபத்தி நாலு மணி முப்பத்தாறு மணி நேரம் அங்கே இருந்திருக்காரு அணையில்.
ம்
அந்த அணையினுடைய செயற்பொறியாளர் முப்பத்தாறு மணி நேரம் அங்கே இருந்திருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு அரசு அதிகாரிகள் உயர உழைச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ச
உண்மையில இந்த விவகாரத்துல சிறப்பாக செயல்பட்டு அதுல உயிர் உயிரிழப்பு ஏற்படாமல் பாதுகாத்திருக்கக்கூடிய ஒரு அரசை, இதை முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தீவிரமாக அணுகி செயல்பட்ட அரசை அது மேலேயே பழிய தூக்கி போடுவதற்கான பேசிக்கான ரீசன் என்னன்னா, இன்றைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் பேரிடர் மீட்பு நிதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்க வேண்டும், உடனடியாக விடுவிக்க வேண்டும் முதலமைச்சர் ஒன்றிய அரசை பார்த்து கேட்கிறார்.
ம். பார்லிமெண்ட்ல எம்பி அப்துல்லா இருந்துருச்சு, கோரிக்கை வச்சுட்டாரு.
அதை கேட்கிறார். இப்ப ராமதாஸுக்கு வந்து அவர்களுக்கு பாதநக்க வேண்டிய தேவை இருக்கிறது, பர்ஃபார்மன்ஸை பாஜகவுக்கு செய்து காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்.
அதாவது இங்கு நடந்தது புயலே வரல, வரலாறு காணாத மழை வெள்ளம் வரல, அந்த மழை வெள்ளத்தால் இந்த கரை கரையோர பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதிக்கப்படல, அரசாங்கத்துடைய நிர்வாக தோல்வியால தான் இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு.
அரசினுடைய தவறு தான்.
அதனால் நீங்க ஒன்றிய அரசிலிருந்து பேரிடர் மீட்பு நிதியா இதை பணமா கொடுக்காதீங்கிறத சொல்லாம சொல்லுவதுதான் இந்த பர்ஃபார்மன்ஸ் உடைய ஒட்டுமொத்த வேலை. இதையெல்லாம் மக்கள் மத்தியில தான் எடுத்துட்டு போகணும். என்னன்னா, இந்த பொய்கள் போகக்கூடிய வேகத்துக்கு இந்த விளக்கங்கள் நம்ம எத்தனை பக்கத்துல சொன்னாலும் போய் சேராது.
ம்.
ஒரு விதத்துல அவர்கள் தான் இதுல வெற்றி பெறுவார்கள். ஆனா இது ரொம்ப நாளைக்கு இந்த
அந்த ஏரியா நீ யாருக்கிட்ட வந்து நீ பெர்ஃபார்மன்ஸ் ஆகுமோ, எந்த ஏரியாவில் நீ ஓட்டு அதை வந்து ஓட்டாக மாறும்னு சொல்லி பேசுறீ, அங்கே இது வேலைக்காகாது.
கூடிய மக்களை நோக்கி டார்கெட் வச்சே இவங்க இதை பேசல.
அன்னியூர் சிவாவை
ஊடகங்கள்ல சுமந்தராமன் மாதிரியான ஆட்கள் முன்ன பின்ன ஆத்துல காலை கூட வச்சிருக்காத இருக்கானுங்க பாத்தீங்களா.
ம் தண்ணியே தர மாட்டாங்க வீட்டுக்கு வந்தவனுக்கு.
இவர்களுக்கு வந்து
அவன் காலில் ஆற்றுல எங்க என் காலை வச்சிருக்கேன்.
அதாவது ரெண்டே முக்காலுக்கு சொன்னா எப்படி தெரியும், ஒரு மணிக்கு சொன்னா எப்படி தெரியும்?
ம் ம்
அதாவது மழை எப்ப வருதோ அப்பதான் திறந்து விட முடியும்.
ம்
ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி மழையே வரல, ஒரு லட்சம் கன அடியை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி திறந்து விடுறா, தண்ணி இருந்தா தான்டா திறந்து விடுறது. தண்ணி ஒரு லட்சம் கன அடிக்கு மேல வர்றதே ஒன்னாம் தேதி மழை பொழிந்ததுக்கு பிறகுதான்.
இல்லை, அந்த மா அந்த அணையினுடைய கொள்ளளவே ஏழு டிஎம்சி தான். நூற்றி இருபது டிஎம்சி தண்ணி இருக்குது, தொண்ணூறு டிஎம்சி மே மேட்டூர் அணை இருக்குது.
இது சின்ன அணை.
தொண்ணூ ஏழு டிஎம்சி தான் அதனுடைய கொள்ளளவு. ஆனால் அந்த ஏழு டிஎம்சிங்கிறதும் அந்த பகுதி ஒரு இரண்டு மாவட்டங்களுக்கான ஒரு தேவை தான். அது பாசன பகுதிகளுக்கான தேவைக்கான கட்டப்பட்ட அணை தான். அதையும் திறந்து விட்டுட்டு நான் நக்கிட்டு போகிறதா?
இத்தனையும் செய்த பிறகு இதில் திமுக அரசின் மீது பழி போடலாம், ஒரு பிண அரசியல் செய்யலாம்ங்கிறதான் இவர்களுடைய நோக்கம்.
ம்
நீங்க ஆதாரப்பூர்வமா அடிப்போம், இதுதான் நம்மளால அதிகபட்சம் பண்ண முடியும். இந்த பொய்களுக்கு ஒரு அரசியல்வாதி சொல்லக்கூடிய edappadi palanisamy இதுக்கு வர, அவரு விவசாயி விவசாயம் சொல்ல கொஞ்சமாவது வெக்கமா இருக்க வேண்டாமா?
ஆ ம்
இந்த ஆளு இவங்கள தான் வந்து ஆட்சி அதிகாரத்தையே பார்த்தது இல்லை, நிர்வாகம்னா என்ன மயிருன்னு கூட தெரியாது.
ம் ம் நீ ரெண்டு புயலை வேற பார்த்த.
நீங்களாம் நாலு வருஷம் முதலமைச்சராக இருந்த ஆள் இல்லை, விவசாயின்னு வேற சொல்லிக்கிறீங்க, பார்த்துருங்க.
ஆ
நான் சத்தியமா சொல்றேன், ஜெய ஜெயலலிதா இருந்த இடத்தில் edappadi palanisamy இருந்தா இப்படி வாயை பொத்திட்டு தூ போர்வை இழுத்து போத்துட்டு தூங்கி இருக்க மாட்டார்.
ம்
அட்லீஸ்ட் வந்தாவது நின்றுப்பார். அதிகபட்சம் என்ன பண்ணியிருப்பாருன்னா, ஆக்கிரமிப்பில் இருக்கக்கூடிய மக்களை நாங்கள் பல வருடங்களாக கிளப்ப பார்த்தோம், இயற்கையை கிளப்பி விட்டுருச்சுன்னு உடைச்சு பேசிடுவார்.
ம் இயற்கையே எப்படி அரசு ஆசிரியர்களை வந்து பேசினாரோ அது மாதிரி உடச்சி பேசியிருப்பார். மனசில் உள்ளதெல்லாம்
அவ்வளவுதான் நடந்திருக்கும். இவர்கள் இன்னும் இப்பவும் சொல்றேன் பாருங்க, இதை வந்து தமிழ்நாடு முழுக்க நியூஸா போட்டிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அது வந்து நியூஸுக்கு வர்றதே அபாய எச்சரிக்கை விடப்பட்டு இருக்கிறதுங்கிறது செய்தியா வந்துச்சு.
ம்
ஒவ்வொரு அபாய எச்சரிக்கையும் தமிழ்நாடு முழுக்க செய்தியாக வேண்டிய தேவையில்லை. அது உண்மையில அந்த ஊரில் வாழக்கூடிய கரையோர மக்களுக்கு தான் போய் சேரணும். அதற்கு
அரசு சொல்லுச்சா இல்லையா? அரசு ஜீப்பில் மைக்கை கட்டி போய் ஊர் ஊராக போய் சொல்லிட்டு வந்துச்சா இல்லையா? ஆடு மாடுகளை பூரா பாதுகாப்பான இடத்துக்கு ஓட்டிகிட்டு போங்க.
அதைத்தான் அந்த மக்களே சொல்றாங்களே, எங்களுக்கு முறையான தகவல் கொடுக்கப்பட்டது,
ஆ எங்களை வந்து போட்டில் வந்து கூட்டிகிட்டு போனோம்.
கூட்டு போனாங்க.
தண்ணி ஏ தண்ணி உயர உயர.
அப்போ புகாரே எழாத, மக்களே பிரச்சனையாக சொல்லாத ஒன்றை இவ்வளவு பெரிய இஷ்யூவாக மாற்றி இன்றைக்கு முழுக்க பேசுபொருளாக வைத்திருக்கிறது தான் வந்து அன்புமணி செய்திருக்கக்கூடிய வேலை. அன்புமணி மாதிரியான ஆட்கள்லாம் வந்து குறைந்தபட்ச எத்திக்ஸே இல்லாத அரசியல்வாதினே சொல்லுவதற்கு தகுதி இல்லாத ஆட்கள்.
ம் ம் உண்மைதான்.
ரொம்ப அதாவது அவங்க அப்பனும் மகனும் வந்து இன்னைக்கு மிக மிக கேவலமான மலினமான ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுத்தாங்க. அட்டென்ஷன் சீக்கிங் உடைய உச்சம்.
ம்
நாங்கள் செய்தியில் வருவதற்கு பாய்ஸ் படத்துல சித்தார்த்து ஓடுவது மாதிரி ஓடுவதற்கு கூட தயார் அப்படிங்கிற நிலைக்கு அவங்க வந்துட்டாங்கிறதான் இதனுடைய பொருள். சாத்தனூர் மேட்டர்ல இதெல்லாம் நடந்து அன்புமணி எல்லாம் சொல்லுவதற்கு முன்பே டேம் பக்கத்துல பரிசல் ஓட்டிட்டு மீன் பிடிப்பாங்கல்ல, அதில் ஒரு நபர் வந்து ஒரு வீடியோ போடுறார்.
ம்
மக்களே நல்லா பாருங்க, இது வந்து சாத்தனூர் டேம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள சாத்தனூர் டேம். இது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு லட்சம் கண்ணாடி போகுது தண்ணி வெளியே. வரத்து ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் கண்ணாடி வரத்தா இருக்கு. இந்த பாலத்தை முழுவனப்படி போகுது. இந்த பாலத்துக்கும் இதுக்கும் பாத்துங்க அரடி டிஃபரெண்ட் கூட இருக்காது. மக்களே, விழுப்புரம் மாவட்டம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள்கள் உஷாராக இருக்கும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கடந்த வாரங்களில் வந்து கொண்டிருந்த தண்ணீரை விட அதிகமாக லட்சம் கன அடி தண்ணி வந்துகிட்டு இருக்கு, ஊர்புறத்தில் கரையோர மக்கள்லாம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க அப்படின்னு அவர் வீடியோ போடுறாரு. இந்த வீடியோக்கெல்லாம் ரீல்ஸா போட்டு லட்சக்கணக்கில் பணம் வாங்குறதுக்காக பண்றது இல்லை, வாட்ஸ்அப்ல தனக்கு தெரிந்தவர்கள் மத்தியில, ஏன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்துரும்.
ம்
அரசாங்கமும் அதுக்குண்டான வெள்ளபாய எச்சரிக்கை விட்டுருக்கு. அந்த பகுதியில் வசிப்பவர்களுக்கும் தண்ணியுடைய வரத்து என்ன, இது வந்துச்சுன்னா திறந்து விட்டா எங்க வருங்கிறலாம் தெரியும். இப்ப புகாரே இல்லாமல் தான் இவராக ஒரு பிரச்சனையை உருவாக்கி இத்தனையும் பண்ணியிருக்கார். அவர் பேசுறதை கேட்டா இவர்கிட்ட ஒரு டம்ளர் வாங்கி அன்புமணி குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம் ம்
இந்த ரணகலத்திலையும் வந்து நகைச்சுவையை உருவாக்குவதற்காக தாவேக்காவுடைய தலைவர் நடிகர் விஜய் வந்து இன்றைக்கு காலையில் ஒரு செய்தி வந்துச்சு. அதாவது பனையூரில் பாதிக்கப்பட்ட நபர்களை வரவழைத்து நிவாரணம் வழங்குகிறார்.
நம்ம நம்பலை.
அது இப்படியும் கூட ஒருத்தன் பண்ணுவானா, எவனோ கிளப்பி விடுறான் போல இருக்கு அதற்கு பிறகு பார்த்தா உண்மையிலேயே, அதாவது இது நடந்து மூன்று மணி நேரம் கழித்து உண்மையிலேயே புகைப்படங்கள் வருது.
ஏன்னா கிண- இருக்கு. ஆ, அப்படின்னு நம்ம நம்பலை. ம் ஆ.
அதாவது சோசியல் மீடியால இப்படி கூட நடக்குமா, இது கேனத்தனமான வேலைன்னு விமர்சித்த பிறகு அப்பவாவது அதுல உஷாரா வாங்கலான்னு பார்த்தா இல்ல.
ம்
பனையூரில் நிஜமாகவே வந்து பஸ் வைத்து கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க க கடைசியில கொடுக்கக்கூடிய முட்டை என்னன்னா, அவங்களா வரல, நாங்களே வாகனம் அனுப்பி கூட்டிட்டு வந்து அரிசி மூட்டையும் போர்வையும் ஒரு மாதத்துக்கான மளிகை சாமானும் கொடுத்து திருப்பி கொண்டு போய் அவர்கள் ஊரிலேயே விட்டிருக்கிறோம், ஆகவே காத்தவராயனுக்கு ஓட்டு போடுங்கிற லெவலுக்கு கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க.
ம்
இது என்ன மாதிரியான லாஜிக்னே புரியல எனக்கு. என்னன்னா, இது அவர்கள் கட்சியுடைய பிரச்சனை. வழக்கமாக ஒரு அரசியல் கட்சியை ஒரு சினிமா நடிகர், பிரபலமொழிய நடிகர் ஆரம்பிக்கும் போது அவர் என்ன சொன்னாலும் ஜெய போடுறதும் கொண்டாடுறதும் தான் வேலையா இருக்குன்னு நினைச்சோம். ஆனால் இந்த முறை வந்து இந்த நடவடிக்கைக்கு அந்த கட்சிக்காக இணையத்தில் களமாடக்கூடிய லட்சங்களில் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஐடிகள் இருந்தே இதெல்லாம் என்ன வேலை, முதல்ல இப்படியான ஐடியா கொடுக்குறவனையெல்லாம் அடிச்சு விரக்கணும்.
ம்
அதாவது புஷி ஆனந்துடைய மண்டையை குறிபார்த்து எரிகிறார்கள்.
ம் ம்
அதுக்குள்ள என்ன உள்ளரசியல் இருக்குன்னு தெரியல. வாயை திறந்து அதிகாரப்பூர்வமா பேசியா மயிரே, இல்லைன்னா மூடிட்டு அரசியலும் வேணாம் ஒரு மயிரும் வேணான்னு கிளம்பலாம், எரிச்ச டேஷை கிளப்பிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
ம் ம்
இதெல்லாம் வந்து கட்சியுடைய தொண்டர்களே, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை,
இப்பயே இப்பயே பேச ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு ஒரு உரிமை இருக்குல்ல.
ம் ம்
நம்ம அண்ணன் அண்ணனை நம்ம பேச மாட்டோமா? நம்ம வீட்டில் ஒரு அண்ணன்
ம்
ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு கேட்போம்ல. அந்த உரிமையில எடுத்து போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஷிட் ஹேப்பன்ஸுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய பேர் இந்த மாதிரியான விமர்சனங்களை ஏன்னு சொல்றாங்க. அதுல ஒரு விதத்துல ஆறுதல் தான். அதாவது சினிமா நடிகை என்ன சொன்னாலும் கைதட்டுவாங்கிற மாதிரி இல்லாமல் அரசியலுக்குன்னு வந்துட்டா அதுக்கு உண்டான குறைந்தபட்ச அறிவோட செயல்படணும்.
ம்
அப்படி இல்லாட்டினா நாங்களே அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திமுகவுடைய
அப்படிங்கிறது தாலி பண்ணி மாதிரி
அது மாதிரி இன்னொரு கட்சிக்கும் உருவாகுதுங்கிறது பார்ப்பதற்கு சுவாரஸ்யமா தான் இருக்கு.
ம்
அதிமுக கலாய்வுக்குள்ளேயே நடந்த கலைபரங்கள் மாதிரி தாவேக்காவுக்குள்ளேயே அப்ப இப்படி சொல்லக்கூடிய ஆளுக்கு ஒருத்தன் போய் பதில், டேய் பூ, உன் சௌரிய மயிருக்கெல்லாம் பேச முடியாது, அவர் ஒன்றும் முதலமைச்சர் கிடையாது, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தான் நடக்க முடியும், எங்கெங்க போகணுமோ அங்கதான் போக முடியும், பாதுகாப்பு அவசியம், அவர் போனா இன்னும் சிரமமா இருக்கும், புரிஞ்சுக்கடா முட்டா பூ அப்படின்னு ஒருத்தர் பதில் சொல்றாப்புல.
ம் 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 ம்
ஓட்டு கேட்கவாவது வருவாரா இல்லை அதுக்கும் நாம தான் பனையூருக்கு போய் ஓட்டு குத்திட்டு வரணுமான்னு. இப்படியா உனக்கு இஷ்டம் இருந்தா போடு, இல்லாட்டினா சாத்திக்கிட்டு உட்கார்றா.
ம்
இதே மாதிரி பிரச்சாரம் பண்ணும்போது எல்லார்ட்டையும் போய் சொல்றா, சூ இவ்வளவு ரோசப்பூ இருந்தா என்ன பூக்குடா பொது வாழ்க்கைக்கு வர்றீங்க, இப்படியான காத்திரமான விமர்சனங்கள்.
ம் ம் ம்
இன்னொரு ஆள் சொன்னாப்புல, உங்களுக்கு அவ்வளவு இது இருந்துச்சுன்னா தேவைப்படுறவங்க அவர் வீட்டுக்கு போய் ஆபீஸ்ல போய் நிர்வாணத்தை வாங்குங்கடா அப்படின்னு வேற ஒருத்தர் சொல்லியிருந்தாரு.
ம் நிர்வாணத்தையா? பரி பரி நிர்வாணத்தை
நிர்வாணத்தை பரிநிர்வாணமா என்னன்னு தெரியல, நிவாரணத்தை தான் தம்பி வந்து கொஞ்சம் கிளாமரா சொல்லியிருக்காப்புல.
ஸ்பீடில்.
சொல்லிட்டாரு.
இப்படியாக பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. மக்கள் கஷ்டத்தில் இருக்கப்ப போய் நின்றுக்கணும், இல்லை நிவாரணம் தர மக்களிடமே சென்று இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் போகட்டும், அட்லீஸ்ட் பனையூர்ல நிவாரணம்னு தரலான்னு அறிவுரை சொன்னவனையாச்சும் அடிச்சு துரத்தணும் அப்படிங்கிற இடத்துக்கு ஃபைனலாக புஸ்ஸி ஆனந்தை குறிபார்த்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
ம். இது வந்து ம். ஆக்சுவலாக இப்போ புஸ்ஸி ஆனந்த் வீடே வந்து த புது புது வெள்ளத்தில் முங்கிருச்சுன்னாங்க.
புதுச்சேரியில தானே இருக்கு.
மொத மாடி வரைக்கும் தண்ணி வந்துருச்சுன்னாங்க.
மொத மூட்டை அவருக்கு கொடுங்க.
அதான் இந்த இரநூத்தம்பதுல ஃபஸ்ட்டு மொதல் பேர் அவர் பேர் எழுதி வாங்குங்கிற மாதிரி தான் நிலவ நிலவரம் இருக்குது. இந்த நிலமையில வந்து அவரை போட்டு அடித்தா இப்போ
இல்லை இவங்க கூட்டத்துக்கு பயமா இருக்கு, நாங்க வந்தா கூட்டம் குடிக்கிறோம், நாங்க வந்தா கூட்டம் குடிக்கிறாங்க. இது எனக்கு புரியல.
என்ன பண்ணிடுவாங்க? ரேப்பு கீப்பு பண்ணி விட்டுருவாங்களா?
கூட்டம் தான் வந்தா வரட்டுமே, இல்ல கூட்டத்திலிருந்து அவரை பாதுகாக்கணும்னா கட்சியா மாறிடுச்சு.
என்னடா ஆ ஒன்றும் இல்லைங்க. ஒன்று
நீங்க ஒரு தொண்டரணி உருவாக்கி யாரும் கிரௌட் அண்டை விடாம பாத்துக்க வேண்டியதுதான்.
இல்லை, இப்போ பொன்முடி அமைச்சர் பொன்முடி போகிறாரு. இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது ஒரு மக்கள் மறியல் பண்ணுறாங்க, போய் பேசுறதுக்கு போகிறாரு. அதே மாதிரி வந்து அன்னியூர் சிவா போகிறாரு. அந்த இடத்துல மறியல் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் போய் பேசிட்டு அவங்க வந்து கலைஞ்சு போயிடுறாங்க. ஓகே, இவர் சொன்ன அதை கேட்டுட்டு கலைஞ்சு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு அதே ஸ்பாட்டில் ரெண்டு மணி நேரம் இருந்திருக்காரு. ஆனால் செய்தி ஊடகத்தில் என்ன போடுறாங்கன்னா, நம்ம மறியல் சத்தியம் பண்ணதுக்கப்புறம் வந்து கலைஞ்சு எம்எல்ஏ சத்தியம் பண்ணாருன்னு சொல்லி நியூஸை போட்டு விட்றேன்.
இல்ல ஒரு சீனியர் அமைச்சர் பொன்முடி அவர் போற இடத்துல BJP சொந்தக்காரன் ஒருத்தன், ஒரு லேடி ஒன்று BJP யில் பொறுப்புல இருக்கு, அதோடைய அண்ணன் மாவனோ அக்கா மாவனோ யாரோ ஒருத்தன், அவன் வந்து சேத்த வாரி அடிக்கிறான்.
ம் ம் ஆமாம், அக்கா பையன். ம்
அரசியல்ல இதெல்லாம் இப்ப அவன் கேஸ் வாங்குவாங்கிறது ரெண்டாவது. இப்படி இதுக்கெல்லாம் பயந்தா செருப்பு வீசிருக்காங்க.
ஏங்க பெரியார் மேலே வந்து மலத்தை கரைச்சி மலத்தை கரைச்சி ஊற்றுனாங்க. எத்தனை ஊரில் அவர் மலத்தை கரைச்சி ஊற்றுனாங்க. அதெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாருன்னா அவர் இதாக பண்ணல.
இல்ல விஜய் ஒன்னே ஒன்று, அவர் வேற ஒரு கட்சி நடத்துறாரு, அது நல்லதுக்கு, அதுக்கு அறிவுரை சொல்றதுக்கோ ஐடியா கொடுக்கறதுக்கோ நம்ம இல்லைன்னாலும், நீங்கள் ஜெயலலிதாவுடைய சொகுசெல்லாம் எம்ஜிஆருக்கே கிடைக்காது என்பதை வந்து மண்டையில ஏத்திக்கணும்.
ம் ம் ஏற்றிக்கணும்.
எம்ஜிஆருக்கே அந்த பாஸ்போர்ட் கிடையாது, விசா கிடையாது.
ஆமாம், அங்கங்கே நாலு கிளவி இறங்கி ரோட்டில் போய் அவர் கட்டி பிடிச்சாரு, கூட்டத்துக்குள்ளே போனார், தெரு தெருவாக விடிய விடிய வந்து அவர் வந்து மை பேசினார், பிரச்சாரம் பண்ணார்.
பால்கனி அரசியல், பொதுக்கூட்ட மேடையிலேயே ஏசி வச்ச அரசியல்லாம் வந்து ஜெயலலிதாவால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் பண்ண முடியும்.
ம்
அதுக்கு அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ப்ரிவிலேஜ் காலகாலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம் உண்டு. ஆமாம்.
இப்படியெல்லாம் பண்ணா உங்களை வந்து இன்னைக்கு பூஸ்ட் பண்ற மீடியா உங்களை பூஸ்ட் பண்றதுக்காக பண்ணல, உங்களுக்கிட்ட இருக்கக்கூடிய விடலை பசங்களை தங்களுடைய பார்வையாளர்களா மாத்துறதுக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு பயன்படுகிறார்கள்ங்கிறனால ஊதி விட்டுருக்காங்க.
ம்
இவர்களையே கிண்டல் பண்ணா அதே என்கேஜ்மெண்ட் வரும்னா அதையும் அவர்கள் செய்வார்கள்.
செய்வார்கள்.
நீங்க தான் வந்து உஷாரா இருந்துக்கணும். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.